எங்களுடைய யூடியூப் சேனலுடன் இணைந்திருக்கின்ற அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைய வீடியோ மூலமாக உயிர்வாழ் சான்றிதழ், குறிப்பாக இந்த ஓய்வூதியர்கள் தொடர்பாக இந்த உயிர்வாழ் சான்றிதழ் வந்து தற்போது கட்டாயமாக்கப்பட்டிருக்கிற விடயம் மற்றும் உயிர்வாழ் சான்றிதழ் வேறு என்ன சந்தர்ப்பங்களில் கேட்கப்படும், இதை எவ்வாறு பெற்றுக்கொள்வது, இதனுடைய ஃபார்மேட்டுகள் எப்படி இருக்கும் என்பது சம்பந்தமாக ஒரு விரிவான தகவலை பார்க்க இருக்கின்றோம். இந்த வீடியோவானது உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து உங்கள் நண்பர்களுடன் ஷேர் செய்து கொள்வதோடு எங்களுடைய யூடியூப் சேனலை நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அப்பொழுது நோட்டிஃபிகேஷன் ஊடாக எங்களுடைய வீடியோ பற்றிய தகவலை நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். நாங்கள் இது சம்பந்தமாக நேற்றைய தினத்தில் ஒரு அவசர தகவல் ஒன்றை நாங்கள் வழங்கியிருந்தோம். அதாவது ஓய்வூதிய திணைக்களமானது ஓய்வூதிய நலன் பெறுவோருக்கு அவசரமாக வெளியிட்ட ஒரு தகவல் அது. அந்த தகவல் தொடர்பான வீடியோவினுடைய லிங்கினை டிஸ்கிரிப்ஷனில் நாங்கள் பதிவிடுகின்றோம், அதனையும் பாருங்கள். அது முக்கியமான தகவலாக இருந்தது. எண்ணாயிரத்தி நானூற்றி முப்பத்தி மூன்று ஓய்வூதிய நலன் பெறுவோருக்கு அவசரமாக போய் சேர வேண்டிய ஒரு முக்கியமான தகவலாக அது இருந்தது. அதாவது ஓய்வூதிய நலன் பெறுபவர்கள் சமர்ப்பிக்க வேண்டிய ஒரு ஆவணம் அது. அந்த குறிப்பிட்ட எண்ணிக்கையானவர்கள் சமர்ப்பிக்காது இருந்த ஒரு சந்தர்ப்பமாக அது காணப்பட்டது. அந்த தகவல் தொடர்பான விரிவான விளக்கத்தை பெற அந்த வீடியோவை நீங்கள் பாருங்கள். நாங்கள் பார்ப்போம். இந்த முத முதலாவதாக உயிர்வாழ் சான்றிதழ் என்றால் என்ன என்பதை நாங்கள் முதலாவதாக பார்த்துக்கொள்வோம். உயிர்வாழ் சான்றிதழ் என்று சொல்வது ஒரு அரசாங்கத்தினால் அரசாங்கத்தினுடைய நலன்களை தொடர்ச்சியாக பெற்று வருகின்ற ஒரு பிரிவினர் வந்து, அது குறித்த பிரிவினர் வந்து தாங்கள் உயிருடன் இருப்பதை உறுதிப்படுத்தி அரசாங்கத்துக்கு சமர்ப்பிக்கின்ற ஆவணம் தான் இந்த உயிர்வாழ் சான்றிதழ் என்று சொல்றது. அதாவது லைஃப் சர்டிபிகேட் என்று சொல்லுவோம். இது உதாரணமாக இப்போ பென்ஷன் பெறுபவர்கள், அரச பென்ஷன் திணைக்களத்திலிருந்து பென்ஷன் பெற்றுக்கொள்ளு பெற்றுக்கொண்டிருக்கின்றவர்கள் வந்து வருடாந்தம் வந்து தங்களுடைய உயிர்வாழ் சான்றிதழை வருடாந்தம் மார்ச் மாதம் முப்பத்தோராம் தேதிக்கு முன்னதாக சமர்ப்பிக்க வேண்டும் என்ற ஒரு அறிவுறுத்தல் காணப்படுகிறது. அத்தோடு வேறு சந்தர்ப்பங்களும் காணப்படுகின்றன. இப்ப உதாரணமாக இலங்கையில் இருக்கின்ற சமாதான நீதவான்கள் வந்து உயிர்வாழ் சான்றிதழை சமர்ப்பிக்க வேண்டும் என்று சொல்லி ஒரு ஒரு கோரிக்கை கடந்த ஆண்டு கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னதாக கோரப்பட்டிருந்தது. அதாவது வழங்கப்பட்ட நியமனங்கள்ல எத்தனை பேர் தற்போது உயிருடன் இருக்கிறார்கள், எத்தனை பேர் சேவை வழங்கி கொண்டிருக்கிறார்கள் என்பதற்காக நீதி அமைச்சு அந்த தகவலை கோரியிருந்தது. அதுபோலதான் இப்ப பென்ஷன் டிபார்ட்மெண்ட்டுக்கு அரச துறையில சேவை செய்து அரச துறையில சேவை செய்து ஓய்வு பெற்று கொண்டவர்களுக்கு ஓய்வூதிய நலன்கள் வந்து அவர்களுக்கு தொடர்ந்து வழங்கப்பட்டு கொண்டிருக்கும். அவர்களுக்கு உங்களுக்கு தெரியும், ஒரு மனிதனுக்கு மூன்று வாழ்க்கை முக்கியமானது. ஒன்று தனிப்பட்ட வாழ்க்கை, மற்றது தொழில் வாழ்க்கை, மூன்றாவது இந்த ஓய்வூதிய வாழ்க்கை. அப்போ ஓய்வூதிய வாழ்க்கையில் பிரவேசிக்கின்றவர்களை இந்த ஓய்வூதிய திணைக்களம் வந்து நேர்முக தேர்வு நடத்தி அவர்களுக்கு இந்த பென்ஷனை தொடர்ந்து வழங்கி வரும். அத்தோடு இது அதிகரிப்புகள் அல்லது பென்ஷன் திட்டங்கள்ல மாற்றங்களோட நலன்கள் எல்லாம் தொடர்ச்சியாக வழங்கி கொண்டிருக்கும். மீண்டும் அவர்களுக்கு அவர்களுடைய வங்கி கணக்குகளுக்கு நேரடியாகவே வைப்பு செய்யப்பட்டு கொண்டிருக்கும். இவர்கள் உயிருடன் இருக்கிறார்களா என்பதை உறுதிப்படுத்துவது அவசியமாகிறது. எனவேதான் இந்த உயிர்வாழ் சான்றிதழை அவர்கள் கோருகிறார்கள். இலங்கையில் மாத்திரமில்லை, இந்தியா, அமெரிக்கா, கனடா போன்ற முக்கியமான நாடுகள் அனைத்திலும் இந்த சிஸ்டம் ஒன்று காணப்படுகிறது. இதுல சில சந்தர்ப்பங்கள்ல இது இப்படியான கேசஸ் இருக்கு இலங்கையிலையும். ஓய்வூதிய உரிய ஓய்வூதியர் ஏதோ ஒரு சம்பவத்தால் காணாமல்க்கப்பட்டு அல்லது இறந்து ஏதோ ஒரு சம்பவம் நடந்து தொடர்ச்சியாக பென்ஷன் நலன் வந்து வழங்கப்பட்டு கொண்டிருந்த சந்தர்ப்பங்கள் பல காணப்படுகின்றன. இப்படியான நிதி சார்ந்த மோசடிகள் அல்லது ஏதாவது ஒரு விதத்தில் இந்த ஓய்வூதிய நலன் பெறுபவர்களுடைய நிதி வந்து மோசடி செய்யப்படாமல் இருப்பதை தவிர்த்து உரிய பென்ஷனருக்கு அந்த பென்ஷன் தொகை போய் சேர்வதை உறுதிப்படுத்துவதற்காக இந்த உயிர்வாழ் சான்றிதழ் வழங்கப்படு நாங்கள் உரிய முறையில் பெற்று நாங்கள் அதனை வழங்குவது அவசியமாகிறது. இந்த உயிர்வாழ் சான்றிதழை நீங்க வந்து என்ன செய்யலாம் என்று சொன்னா W W W dot pension dot G O V dot L K என்ற இணையதளத்துக்குள்ள சென்றீங்கன்னு சொன்னா இந்த உயிர்வாழ் சான்றிதழை நீங்க தரவிறக்கம் செய்து பூரணப்படுத்தி சமர்ப்பிக்கணும். கிராம அலுவலர், உங்களோட பிரதேச கிராம அலுவலரும் உறுதிப்படுத்த வேண்டிய ஒரு விடயம் ஒன்று காணப்படுகிறது. அவருடைய கிராம அலுவலர் பிரிவில் உயிருடன் வாழ்கின்ற பென்ஷனர் தொடர்பான விவரங்களை அவர் வந்து உங்களுடைய கைப்ப கையொப்பத்தையும் பெற்று, இதில் நீங்க பார்க்க உங்களுக்கு விளங்கும், உங்கள் ஒவ்வொரு கையொப்பத்தையும் அவர் பெற்றுக்கொள்ளணும். பெற்று அவர் சைன் பண்ணி இதை அமைச்சு அதை திணைக்களத்துக்கு அனுப்புகின்ற ஆவணம் ஒன்று அவருக்கு காணப்படுகிறது. அதே நேரம் நீங்கள் பூரணப்படுத்த வேண்டிய ஆவணம் காணப்படுகிறது. இதுகளை சரியாக தரவிறக்கம் செய்து வச்சுக்கொண்டு ஒவ்வொரு வருஷமும் மறக்காமல் ஜனவரி முதல் மார்ச் முப்பத்தொன்றுக்குள்ள நீங்க இந்த வேலையை கட்டாயம் செய்து கொள்வது அவசியமாகிறது. சில சந்தர்ப்பங்களில் போய் மறக்க, எனவே இதுகள்ட நீங்க தொடர்ச்சியாக இதை செய்து கொண்டு வர்றதுனால இதுல ஹார்ட் காப்பியை நீங்க பிரிண்ட் அவுட் ஒன்று எடுத்து ஒரு ஃபைல்ல போட்டு ஒரு கப் ஒரு காப்பியை நீங்க வச்சு கொண்டிருந்தா தொடர்ச்சியா நீங்க என்ன செய்யலாம்னு சொன்னா அதுகளை அந்த ஃபோமை தேடி கொண்டிருக்கிற அந்த தேவை ஒன்று இல்லை. அதே நேரம் பிறருடனும் நீங்க என்ன செய்யலாம், இந்த ஃபோமை நீங்க ஷேர் பண்ணிக்கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பும் உங்களுக்கு இருக்கும். எனவே ஓய்வூதிய நலன் பெறுபவர்களே, இது தொடர்பாக நீங்கள் மிக கவனமாக இருங்கள். உங்களுடைய இணையத்த உங்களுடைய திணைக்கள இணையதளம் கூட மிக அண்மையில் ஹேக் செய்யப்பட்டு உங்களுடைய தகவல்கள் திருடப்பட்ட சந்தர்ப்பம் ஒன்று காணப்படுகிறது. இப்ப அரசாங்கம் வந்து தற்போது சேவையில் இருக்கிறவர்களோட தகவல் கூட மீள பதிகிற செயற்பாடுகளை ஆரம்பித்திருக்கிறது.
அரசு நிறுவனங்களுக்கு அது சம்பந்தமான அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டு செயற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. எனவே இந்த காலம் வந்து ரொம்ப வித்தியாசமான ஒரு காலம், உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு உங்களோட பேர்ல Government கொடுக்கிற இந்த பென்ஷன் நலனை வந்து நீங்க முழுமையாக எவ்விதமான இழப்புகளும் இன்றி பெற்றுக்கொள்வதற்கு அரசாங்கம் கொடுக்கின்ற சில அறிவுறுத்தல்களை நாங்கள் கட்டாயம் பின்பற்றணும். அந்த இது வந்து உங்களுடைய நலனுக்காக தான் அவை அவர்கள் வழங்குகிறார்கள். உங்களுடைய நிதி பிறருடைய கைக்கு போய் அதனால் ஏற்படக்கூடிய அசௌகரியங்களை நீங்கள் தவிர்த்துக் கொள்வதற்கும் நீங்கள் இந்த உயிர்வாழ் சான்றிதழை மிகவும் பொறுப்புடன் அதனை பூரணப்படுத்தி கையளிப்பதோடு உங்களுக்கு கிடைக்கின்ற பென்ஷனை நீங்களே முற்றுமுழுதாக உங்களுடைய தேவைகளுக்கு பயன்படுத்திக் கொள்வதற்கு இவை மிகவும் உதவியாக இருக்கும். எனவே இந்த வீடியோ தகவலானது உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நினைக்கின்றேன். இதனை இந்த வீடியோவை பார்ப்பதோடு நீங்கள் உங்கள் நண்பர்களுடன் கட்டாயம் ஷேர் செய்து கொள்ளுங்கள். எங்களுடைய யூடியூப் சேனலுடன் தொடர்ச்சியாக இணைந்திருங்கள். நாங்கள் இவ்வாறு எங்களுக்கு கிடைக்கப்பெறுகின்ற தகவல்களை உடனுக்குடன் உங்களுடன் பகிர்ந்து கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.